Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் எனது தலைவர் பெருந்தலைவர், எனது வழிகாட்டி பேரறிஞர் அண்ணா என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். 30/6/1977 அன்று பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் முதல்வராக பதவியேற்கின்றார். சட்டமன்றத்தில் பெருந்தலைவர் காமராஜருக்காக ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விழாவை ஏற்பாடு செய்தார். பெருந்தலைவரின் ஆறுயர உருவப்படத்தை தயாரித்து அதற்கு கீழே உழைப்பவரே உயர்ந்தவர் என்று பொறிக்கச் சொல்லி சட்டமன்றத்தில் அந்த படத்தை திறப்பதற்காக அன்றைய தினம் ஜனாதிபதியாக இருந்த திரு நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்களை அழைத்து திறந்து வைத்தார். அது மட்டுமா, அன்றைய தினம் நமது தேசத்திற்காக போராடிய தியாகிகளுடைய வாரிசுகளை அழைத்து வந்து அந்த சட்டமன்றத்தில் உட்கார வைத்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து அவர்களை மனம் குளிர வைத்தார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வரலாற்று உண்மையாகும். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்களுடைய பொன் மனத்தினுடைய செயல்பாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் tamilnadhiயின் மூலமாக இந்த செய்திகளை நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.